2024 மக்களவைத் தேர்தல் முதற்கட்டமா நேற்று 21 மாநிலங்கள்ல 102 மக்களவைத் தொகுதிகளுக்கும் 4 யூனியன் பிரதேசங்களுக்கும் தேர்தல் நடந்து முடிந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க 39 மக்களவை தொகுதிகளுக்கும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடந்தது. காலை 7 மணி அளவுல தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரைக்கும் நடந்தது. பல்வேறு கிராமங்கள் கட்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லப்பட்டிருந்தாலும் இறுதி நேரத்துல வாக்களிக்க சென்றிருந்தாங்க. இந்தியாவின் மற்ற மாநிலங்கள்ல மீதம் இருக்கும் மக்களவை தொகுதிகளுக்கு ஜூன் 1 வரை தேர்தல்கள் நடந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 அன்று நடத்தப்பட்டு முடிவுகளும் வெளியாக இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது முதல் கட்ட தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கும் தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கைக்கு இன்னும் 45 நாட்கள் இருக்கு. அதுவரையில் வாக்குப்பெட்டிகள், வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எப்படி பாதுகாக்கப்படும்ன்ற கேள்வி எழும். தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா மாநிலம் முழுவதும் மொத்தம் 68,321 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. வாக்குப்பதிவு முடிந்ததும் முகவர்கள் முன்னிலையில வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லப்படுற கட்டுப்பாட்டு அறைக்கு கொண்டு செல்லப்படும். அந்த இடத்துல தான் வாக்கு இயந்திரங்கள் பாதுகாக்கப்படும். தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வாக்காளர்களின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அந்த வாக்கு இயந்திரங்கள் பாதுகாக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் வரையறுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்ட்ராங் ரூம்ன்றது ஒரு மக்களவை தொகுதிக்கு ஒன்றுன்ற வீதத்துல அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது தமிழ்நாட்டுல ஒரு மக்களவை தொகுதிகளுக்கு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு வாக்கு இயந்திரங்கள் அனைத்தும் ஒரு ஸ்ட்ராங் ரூம்ல பாதுகாக்கப்படும். இங்க வாக்குகள் பதிவான மின்னணு இயந்திரங்கள், வாக்குப்பதிவின் பொழுது பயன்படுத்தப்பட்ட ஆவணங்கள் பாதுகாக்கப்படும். இந்த ஸ்ட்ராங் ரூம்ல ஜன்னல்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஒருவேளை இருந்தாலும் சுவர் எழுப்பி மூடப்பட்டிருக்கும் அல்லது இரும்பு தகரங்கள் கொண்டு அடைக்கப்பட்டிருக்கும். அதே போல 2 கதவுகள் இருந்தாலும் ஒரு கதவு முற்றிலுமாக அடைக்கப்பட்டிருக்கும். இந்த strong room 2 சாவிகள் இருந்தால் மட்டுமே திறக்கப்படுற வகையில 2 பூட்டுகள் கொண்டு பூட்டப்பட்டிருக்கும். ஒரு சாவி தேர்தல் அதிகாரியிடம் இருக்கும், மற்றொரு சாவி அந்த மாவட்ட அளவிலான தேர்தல் அதிகாரியிடம் இருக்கும். அந்த 2 பூட்டுகளுமே சீல் வைக்கப்பட்டிருக்கும். அப்படி சீல் வைக்கும் பொழுது அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் அதை உறுதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த வாக்கு இயந்திரங்களை பாதுகாக்க 3 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். முதல் அடுக்கு பாதுகாப்பு வளையத்துல, அதாவது வாக்கு இயந்திரங்களுக்கு அருகே துப்பாக்கி ஏந்திய துணை ராணுவத்தினர் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இரண்டாவது அடுக்கு பாதுகாப்புல அந்த மாநிலத்துடைய சிறப்பு காவல் படை அல்லது ஆயுதப்படை போலீசார் பாதுகாப்புல இருப்பாங்க. இறுதியா மூன்றாவது அடுக்கு பாதுகாப்புல தான் உள்ளூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. அடுத்ததா முக்கியமா இந்த strong room சுற்றிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு 24 மணி நேரமும் கண்காணிப்பு ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கும். மின்சாரம் தடையில்லாமல் இருக்க வேண்டும். அதோட தீ, வெள்ளம் அபாயம் அதிகம் இல்லாத இடத்திலேயே இந்த strong room அமைக்கப்படும். எளிதில் தீ பற்றி கொள்ளக்கூடிய எந்த ஒரு பொருளும் இந்த அறையை சுற்றி இல்லாத வகையில அமைக்கப்பட்டிருக்கும். இது போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் அடுத்த 45 நாட்களுக்கும் தொடர்ந்து இருக்கும்ன்றது குறிப்பிடத்தக்கது.